தமிழால் ஒன்றிணைந்து உணர்வை ஏற்படுத்தி அந்த உணர்வின் மூலம் அன்பு செய்து அந்த அன்பின் மேலோட்டமாக அருள் என்ற நிலையில் வீற்றிருக்கின்ற கதாநாயகன் திரு சுப்பிரமணியம் பாக்கியநாதன் அவர்களே, அவரை இங்கு பல்கலைக்கழகத்திலிருந்து வழிநடத்தி இங்கும் வந்து எழுபத்தஞ்சாவது ஆண்டில் பவள விழா வாழ்த்தை கூறிய ஐயா நித்யானந்தன் பேராசிரியர் அவர்களே, அவருடன் சேர்ந்து இந்த மேடையில் இருக்கின்ற அன்பு பெரியோர்களே, திரு ஏலையா முருகதாசன் அண்ணர் கூறியது போல் இங்கு இருக்கின்ற அனைவருக்கும் அவர் கூறிய பெயர்கள், அவர் கூறாமல் விட்ட பெயர்கள், அப்படியான அனைவர்களுக்கும் எனது பணிவான வணக்கத்தை முதல் கண் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த இடத்தில் நான் வழி ஆற்றுப்படுத்தல், அந்த ஆற்றுப்படுத்தல் நிலைமையில் இருப்பதன் காரணமாக இறுதியாக அவருடன் எனக்கும் திரு சு.பாக்கியநாதன் அவர்களுக்கும் ஏற்பட்ட தொடர்புகளை இறுதியாக நான் கூறலாம். இப்போது இந்த இடத்தில் அவருடன் நீண்ட காலம் தனது தொடர்பை ஏற்படுத்தி காதல் வழி கருத்துக்களை பரிமாறி வேலணையில் இருந்து வந்திருக்கின்ற அண்ணர் திரு சுப்பிரமணியம் அவர்களை அவருடன் ஏற்பட்ட தொடர்புகளை இங்கு கூறும்படி அன்புடன் அழைத்துக் கொள்கின்றேன்.
அன்புக்கும் மதிப்புக்கும் உரிய அனைவருக்கும், மேலும் இங்கே பிரதம விருந்தினராக வருகை தந்திருக்கும் மதிப்புக்குரிய பேராசிரியர் மு. நித்யானந்தன் அவர்களுக்கும் மற்ற நண்பர்களுக்கும் எனது அன்பு கனிந்த வணக்கம். இன்று நண்பர் பாக்கியநாதன் அவர்களின் பவள விழா காணுகிற ஒரு நிகழ்வு, அது எல்லோருக்கும் மகிழ்வான ஒரு நிகழ்வாக இன்று அமைந்திருக்கிறது. இந்த நிகழ்வில் நானும் கலந்து கொண்டிருந்தேன். அவரின் இளமை காலம் தொடக்கம் இன்று வரையும் அவரை நாங்கள் சொல்கிறோம் என்றால் நீங்கள் கொடுத்த நேரம் காணாது. அது மட்டுமல்ல, அது மட்டுமல்ல, வெவ்வேறு துறைகளில் அவரை சார்ந்த சில விடயங்களை நாங்கள் பகிர்ந்து கொண்ட காரணத்தினால் இதிலே சில விஷயங்களை சுருக்கமாக கூறலாம் என்று நினைக்கின்றேன். ஆரம்ப காலத்தில் அவரும் நானும் நண்பராக பழகியிருந்தோம், பழகி கொண்டு வருகின்றோம். ஆனால் அவர் அப்ப ஆரம்ப பழக்கும் போது ஒரு துவிச்சக்கர வண்டி வச்சிருந்தார். அதில் நானும் அவரும் பயணம் செய்து கொண்டிருந்திருந்தோம். அந்த பயணத்தின் போது அவர் அவருடைய தமையன் ஒருவரை, அதாவது அவர் மாற்றுத்திறனாளியாக இருந்தபடியால் அவரை தூக்கி கொண்டு சைக்கிளில் வச்சு கொண்டு அவருடைய பணியகத்துக்கு கொண்டு போய் விட்டுட்டு தான் திரும்ப பாடசாலைக்கு செல்வார். அப்படிப்பட்ட ரீதியாக அவர் குடும்ப ரீதியான இரக்க மனப்பாங்கு மிக்கவர் என்பதை அங்கு நாங்கள் புரிந்து கொள்ள முடியும். அதை நீங்களும் உணர்ந்து கொள்ள வேண்டும். அதன் பின்பு அவர் தனது பட்டப்படிப்பை முடித்து திரும்ப ஜெர்மனிக்கு வந்தபோது தான் விரும்பிய ஒரு பெண்ணை திருமணம் செய்ய வேண்டும் என்று நினைத்து அவரை சகோதரி விக்னா பாக்கியநாதன் அவர்களை திருமணம் செய்து கொண்டார். அந்த திருமணத்தின் போது அவருக்கு, அதாவது ஒவ்வொரு ஆணுக்கு பெண்ணுக்கும் ஒரு பெண்ணின் தூண்டுதல் இருக்க வேண்டும் என்று சொல்வார்கள். அந்த பெண்ணின் அவரின் வளர்ச்சிக்காகவும் அவரின் தூண்டுதல் காரணமாக அவர் பல பல சாதனைகளை செய்து முடித்திருக்கின்றார். ஆகவே இந்த கட்டத்தில் சகோதரி விக்னா பாக்கியநாதன் அவர்களுக்கும் நான் நன்றி கூற கடமைப்பட்டுள்ளேன். மேலும் இவர் திரும்ப திரும்ப இங்கே வந்து போது ஒரு நாட்டு பற்றும் அந்த மக்கள் ரீதியான ஒரு உணர்வும் மிக்க ஒரு ஆளாக இருந்தபடியால் ஏன் எங்கள் மக்கள் மத்தியில் இந்த இன்றைய காலநிலையில் இந்த மக்கள் இந்த சூழ்நிலையை கொண்டு போய் எங்கள் மக்களையும் திருத்தினால் என்ன என்ற ஒரு எண்ணம் அவர் மனத்தில் தோன்றிய காரணத்தினால் சிந்திக்க தூண்டிய ஜெர்மனிய கலாச்சாரம் என்ற ஒரு புத்தகத்தை ஏற்கனவே வெளியீடு செய்திருந்தார். அதையும் அவர் வெளியீடு செய்த பின்பு நான் ஜெர்மனிக்கு வந்து வேறொரு இடத்தில் இருந்த காரணத்தால் என்னை தேடி எப்படியோ இனங்கண்டு இருவரும் வந்து என்னை அழைத்தார்கள். அவர் அப்போது அழைக்கும் போது அவர் அப்போதுதான் ஒரு கலைவிளக்கு என்ற ஒரு சஞ்சிகையை வெளியிட்டும் இருந்தார். அப் அன்றைய காலகட்டத்தில் கணனி வசதியோ அல்லது ஏனைய வசதிகளோ இல்லை, எல்லாமே கையெழுத்து பிரதியாகத்தான் அந்த சஞ்சிகையை விட்டிருந்தார். அந்த சஞ்சிகைக்கு நான் இந்த வகையில் பங்களிப்பு செய்திருந்தேன். அப்போதுதான் நானும் அந்த சஞ்சிகை மூலமாக ஒரு எழுத்தாளராக அறிமுகப்படுத்தப்பட்டேன். அந்த காலகட்டத்திலே அவருக்கு வந்து தமிழ் மேல் உள்ள ஆர்வம் எங்களோட தமிழ் மொழி இங்கே அழிஞ்சு போயிடுமோ என்ற ஒரு காலகட்டமாக இருவரும் கலந்தாலோசித்த பின்பும் பாடசாலைகளை திறந்தால் மாணவர்கள் வரமாட்டார்கள், பெற்றோரும் மாணவர்களை கல்வியில் அனுப்ப மாட்டார்கள். காரணம் அப்பொழுது ஒரு மேட கவர்ச்சி இருந்தது என்றுதான் கூறணும். அந்த காலகட்டத்தில் எல்லோரும் பரதநாட்டியம் என்ற ஒரு நோக்கமாக அங்காலே அடிபட்டு கொண்டுதான் போவார் ஒழிய பாடசாலை பக்கம் திரும்ப மாட்டார். அப்படியான ஒரு சூழலில் என்ன செய்யறதுன்னு சொல்ற போது தான் முதல் முதலாக நான் அதில் எழுதின ஞாபகமாக இருக்குது. ஒரு பிள்ளையை கேட்கிறார், தங்கச்சி முத்திரை எழுதுவியாண்டு. அவன் முத்திரை என்றால் எனக்கு எழுத தெரியாத முத்திரை போட்டு காட்டுவன் என்று சொல்வார் பரதநாட்டியத்தில். அது எனக்கு இப்பயும் ஞாபகமாக இருக்கிறது. அப்படியான ஒரு காலகட்டத்தில் இருந்து ஓரளவுக்கு பிறகு அந்த மொழி ரீதியாக பாடசாலைகள் ஆரம்பித்து அதன் பின்பு ஒவ்வொருத்தரையும் தன்னால் இயன்ற பங்கு என்னையும் நான் டோட்முண்டுக்கு வர காரணமாகவும் அமைந்தது மட்டுமல்ல, எனது குடும்பத்தாரையும் இங்கே அழைக்கிறதுக்கும் அவர் உதவியாக இருந்தவர். அந்த காலகட்டத்தையும் என்னால் மறக்க முடியாது. அது மாதிரி என்ன மட்டுமல்ல, என்னோட சேர்ந்த பல பேருக்கு அவர் தன்னால் இயன்ற பங்களிப்பை இங்கே செய்திருக்கிறார்னு சொல்லலாம். அது நான் வெவ்வேறு கட்டங்களில் அதை சொல்லி இருக்கிறேன். அப்போ அந்த காலகட்டத்தில் அதாவது விசா ஒரு பிரச்சனையாக இருந்தது, தமிழ் மொழி படிக்க வேண்டும் என்றது அடுத்த பிரச்சனையாக இருந்தது, வேலை வாய்ப்பு என்றது ஒரு பிரச்சனையாக இருந்தது. ஆகவே விசா என்ற ரீதியிலே அவர் தனக்கு இன்றைய காலகட்டத்தில் ஞாபகம் ஞாபகம் அந்த அவுஸ்லாந்து ஆம்பிளையார்களுக்கு தெரிந்த ஒரு நண்பர் இருந்தபடியால் பிந்தர் என்றவர், அவர் மூலமாக கன பேருக்கு விசா எடுத்து கொடுத்திருக்கின்றார். அதன் பின்பு சில பல வேலை வாய்ப்பு எடுக்கிற போது குண்டஸ்பானிலே அவர் ஏதோ புகுந்து எமது மக்கள் அங்கே போக முடியாத ஒரு இடம் அது. இருந்தால் அங்கே முழு ஆதிக்கமும் துருக்கியின் ஆதிக்கத்தில் இருந்தது. அந்த ஆதிக்கத்தை உடைச்சி எமது தமிழாக்களை கொண்டு போன பெருமை அவருக்கு தான் அங்கே சாரும். ஏன்னா அங்கே போய் கிட்டத்தட்ட சுமார் பதினெட்டு பேருக்கு மேலே தமிழாக்கள் வேலை செய்யக்கூடிய சூழலையே உருவாக்கி கொடுத்தவர். அது வேலையை கொடுத்த பிறகு வீடு வீட்டு வசதிகள் எல்லாமே செய்தவர். பிறகு இலக்கிய ரீதியாகவே பல பல கருத்தரங்குகள் கவியரங்குகள் எல்லாம் செய்து நாட்டில் இங்கே என்னென்ன அமைப்புகள் உருவாக்கப்பட்டதோ ஒவ்வொரு அமைப்புக்கு பின்னாலும் அவர்தான் இருந்திருக்கின்றார். தன்னால் இயங்க முடிந்த அளவுக்கு இருப்பார், இருந்து அதை ஊக்குவிப்பார், சேர்த்துருவார். சகோதரர் எனக்கு அண்மையில் தெரிஞ்ச அளவுக்கு இப்போ நாங்கள் தமிழ் டைம்ஸ் என்ற ஒரு பத்திரிகை வர்ற போது உண்மையாகவே நான் சொன்னேன், என்னால் உங்களோட ஒட்டி ஓடி இருக்கிற அளவுக்கு முடியாது, அதை நீங்கள் தான் முன்னகர்த்தி செல்ல வேணுமென்ற போது சகோதரர் தவாவும் நண்பர் பாக்கியநாதன் அவர்கள் தான் அதை முன்னகர்த்தி செல்கின்றார்கள். நான் ஏதோ ஒரு தூதுவர் மாதிரி பக்கத்தில் இருந்து கொண்டிருக்கின்றேன் ஒழிய அதற்கு நான் எந்தவித கூடுதல் பங்களிப்பு செய்ய இல்லை. அதே மாதிரி ஒவ்வொரு ஒரு துறையும் மற்றவர் எடுத்த வீடியோ கலைவிளக்கு புத்தகம் மட்டுமல்ல, கலைவிளக்கு வீடியோ, மற்ற Kalaivilakku டிவி, அப்படி ஒவ்வொரு ஒரு விஷயமும் அது வந்து தன்னை மட்டுமல்ல இல்லை மற்றவரையும் வளர்க்கறதுக்கான ஒரு காரணகர்த்தாவாக இருந்திருக்கு. ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஒரு கலைஞர் கலைஞர்கள் கலை பேர் அங்கே இருக்கலாம், கலைஞர்கள் எல்லாரையும் கலைஞர்கள் கல நேரம் உபதிரை இனங்காட்டி கொண்டதுக்கு ஒரு விளக்காக தான் இருந்திருக்கார். அதாவது கலைவிளக்கு ரீதியில ஒரு விளக்கு, விளக்குன்னா ஒளிய ஒளியில வந்து இருள் நடக்கிற பொழுது ஒளியில தெரியும். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையை உருவாக்கி கல கலைஞர்களையும் கல எழுத்தாளர்களையும் அவரை கொண்டு வந்த பெருமை இருக்குது. அவரை நான் இப்பொழுது பாராட்டுகிறேன். மேலும் பாராட்டுறதுக்கு சந்தர்ப்பம் கிடைத்தால் பாராட்டி கொண்டு கொண்டிருக்கின்றேன். குறுகிய நேரத்துக்கு தந்ததற்காக எனது நன்றிகளையும் மற்றது அவருக்கு எனது வாழ்த்துக்களையும் தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி.
பேச்சாளர் பெருமக்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், தயவு செய்து நேரத்தை கருத்தில் கொண்டு ஐந்து நிமிடங்கள் நீங்கள் உரையாற்றினால் எங்களுடைய பவள விழாவினை சிறப்பாக நாம் நகர்த்தி செல்வதற்கு ஏதுவாக அமையும். நன்றி.
சிறப்பாக தொகுத்து வழங்குகிறவர்கள் அந்த நேரத்தில் அந்த இடங்களில் தங்கள் கருத்துக்களை சொல்லுவார்கள். அதன்படி அவர் சொல்லியிருக்கின்றார். நேர கட்டுப்பாடு என்பது இங்கே மிக முக்கியமாக கணிக்கப்படுகின்றது. பேச்சாளர்கள் தப்பாக நினைக்க வேண்டாம். அது ஒரு உங்களை நிர்பந்தப்படுத்துவதாக நினைக்காமல் அந்த நேரத்துக்குள் நீங்கள் முடித்தால் மிக சிறப்பாக இருக்கும் என்பது இந்த மேடையில் நாங்கள் தெரிவித்துக் கொண்டு, இப்போது கடந்த வருடம் இந்த வருடம் முப்பத்தி ஐந்தாவது ஆண்டு விழாவை நடாத்தி இருக்கின்ற மண் சஞ்சிகை என்று சொல்லுகின்ற சஞ்சிகையின் ஆசிரியர் அவர்கள் தனது கருத்துக்களை இப்போது கூறுவார்.
இன்றைய விழாவின் கதாநாயகன் அவர்களே, பேராசிரியர் வித்யானந்தன் அவர்களே, இங்கே இங்கே இன்று வாழ்த்த வந்திருக்கும் அன்பு ஊடக பெருமக்களே, எழுத்தாளர்களே, கவிஞர்களே, நண்பர்களே, இங்கே பெருந்திரளாக வந்திருக்கும் அனைவருக்கும் எனது மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, எங்களுக்கு நேரம் கட்டுப்படுத்தப்பட்டபடி இருக்கிற இருப்பதால் எனது பேச்சையும் சிறிதாக முடித்துக் கொள்ளலாம் என்று விளைகின்றேன். உண்மையில் திரு பாக்கியநாதன் அவர்களை பேச அவரை பற்றிய பேச வேண்டும் என்றால் நாங்கள் மணித்தியால கணக்கில் பேசலாம். இருப்பினும் சிறு குறிப்புகளை உங்களுடன் பகிர்ந்து கொள்ளலாம் என்று நினைக்கின்றேன். திரு பாக்கியநாதன் அவர்களின் தனிப்பட்ட குண இயல்புகளை பலருக்கு தெரியும். இருந்தாலும் எனக்கு என்னுடன் பழகிய காரணத்தினால் அவர் மிகவும் அமைதியானவர், அன்பானவர், எல்லாருடையும் பழகுவதற்கு இலகுவானவர். அது மட்டுமல்லாமல் அவர் மற்றவர்களை தட்டி கொடுத்து ஏணி போல் ஏற்றி விடுவதற்கு முதன்மையாக முதன்மையானவர்களாக நான் காண்கின்றேன். இவர் சிறப்புகள் பல இருக்கின்றது, இதிலே அடுக்கிக் கொண்டே போகலாம். அவர் படித்த பல்கலைக்கழகத்தில் இருந்து இற்ற வரை கிட்டத்தட்ட நாற்பது வருஷங்கள் இந்த பொதுப்பணிகள், எழுத்துப்பணி, ஊடகப் பணி என பல பணிகளிலே அவர் பயணித்திருக்கின்றார். குறிப்பாக கலைவிளக்கு சஞ்சிகை ஊடாக நான் அறிமுகமானேன். அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு தான் நான் இவர்களோடு திருமதி பாக்கியநாதன் அவர்களோடும் திரு பாக்கியநாதன் அவர்களுடைய தொடர்பு எனக்கு ஏற்பட்டது. அதாவது எங்களுடைய மண் சஞ்சிகையின் முதலாவது ஆண்டு விழாவிலே அவர்கள் மத்தியஸ்தர்களாக வந்திருந்தார்கள். திரு ஜீவகன், திரு திரு திருமதி பாக்கியநாதன், நகுலா சிவநாதன் போன்றோர் தொண்ணூறாம் ஆண்டு என்னுடன் ஆரம்பித்தது என்னோட பயணம்.